ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீர் கொண்டுகிட்டு முத்துப்பாண்டி சண்முகத்துடைய வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே முத்துப்பாண்டியை பயங்கர மரியாதையோட வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. என்னென்ன வீட்டுக்கு வந்தவங்களை வான்னு கூப்பிட மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க எசக்கி. வா மச்சான் அப்படின்னு சொல்றாங்க சண்முகம். உன் தங்கச்சி பரணியுடைய கல்யாணத்துல எல்லா வேலையுமே எப்படி நான் இழுத்து போட்டு பார்த்தனோ அதே மாதிரியே எங்க அப்பா அம்மாவுடைய அறுபதாம் கல்யாணத்துல நீங்க தான் எல்லா வேலையுமே முன்ன நின்று பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க சண்முகம். அது எப்படி பரணியுடைய கழுத்துல நீ தானே தாலி கட்டுன, அப்பனா அது உன்னோட கல்யாணம், உன்னோட கல்யாணத்துல தான் நீ எல்லா வேலையுமே இழுத்து போட்டு பார்த்துருக்குற, அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணத்துல நான் எதுக்காக வேலை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. டே அண்ணா, எனக்கும் அந்த டாக்டர் மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் ஆக போகுதுன்னு நினச்சிதான் சண்முகம் அந்த வேலை எல்லாத்தையுமே இழுத்து போட்டு பார்த்தான். கிளைமேக்ஸில் தான் அவன் என் கழுத்துல தாலி கட்டுனான். அப்படி இருக்கும்போது அது எப்படி அவனோட கல்யாணம் ஆகும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் வெட்டிக்கிளி வர்றாங்க. அண்ணா வாழை மரம் வந்துருச்சு, இறக்குறதுக்கு ஆள் பத்தல, வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. வா மச்சான் வேலை வந்துருச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்தே பார்க்கலாம் அப்படின்னு சண்முகம் முத்துப்பாண்டியுடைய கையை பிடிச்சு வெளியே கூட்டிட்டு போறாங்க. வாழை மரம் எல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா முத்துப்பாண்டி முப்புடாதிக்கு கால் பண்றாங்க. எங்கேயா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா கோர்ட்டுக்கு போற வழியில நாங்க டீ குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி பக்கத்துல எங்க அப்பா இருந்து அவர்கிட்ட போனை கொடு அப்படின்னு சொல்றாங்க. உடனே முப்புடாதியும் ச சவுந்தரபாண்டி கிட்ட போனை கொடுக்குறாங்க. சவுந்தரபாண்டி அந்த போனை வாங்கிட்டு தனியா வர்றாங்க. என்னல நான் சொன்ன மாதிரி எல்லாம் ஏற்பாடுமே பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் பக்காவா ஆளை ரெடி பண்ணிட்டான். நீங்க நிக்கிறதுக்கு ஆப்போசிட்டு வெள்ளைக்காரர் நிற்குது இல்லை, அதுக்குள்ள நிற்கிற எல்லா பசங்களுமே நம்ம ஏற்பாடு பண்ணின பசங்க தான். நீங்க அசந்த நேரத்துல சனியனை கரெக்டாக டைமிங் பார்த்து அவனுங்க தூக்கிடுவானுங்க, நீ ஒன்றும் கவலைப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. டே அதே மாதிரியே நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த சூடாமணியை போட்டு தள்ளுறதுக்கு ஆளை நான் ஏற்பாடு பண்ணிட்டேன், இன்னாரும் அவன் போட்டு தள்ளியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே முத்துப்பாண்டி உடனே சண்முகத்தை தேடி ஓடி போறாங்க. சண்முகம் உங்க அம்மா எங்க இருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு? உங்க அம்மா தான் கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும்னு சொல்லி எங்க அப்பா எங்க அம்மாவையும் அனுப்பி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி கூட யாரு போயிருக்கிறது? யார் போயிருக்கிறது? அந்த போட்டோகிராஃபர் தான் போயிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ கடவுளே, அவன் போட்டோகிராஃபரே இல்லை, உங்க அம்மாவை கொலை பண்றதுக்காக வந்திருக்கிற கொலைகாரன். இல்லை என்ன சொல்ற? பரணியுடைய கல்யாணத்துல என்னைய குத்த வந்துட்டு உன்னைய குத்தி போட்டு போனானே அவனா? அவன் எப்படி இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சான்னு தெரியலையே. அதெல்லாம் ஆராய்ச்சி பண்றதுக்கு இப்ப நேரம் இல்லை, முதல்ல போய் உங்க அம்மாவை காப்பாத்தணும், உடனே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து அறக்க பறக்க ஆளுக்கு ஒரு வண்டியை எடுத்துட்டு கிளம்பி வர்றாங்க. வர்ற வழியில முப்புடாதிக்கு கால் பண்றாங்க. சனியனை கடத்துறதுக்கு ஆளுக்க வருவாங்க, அவங்க கிட்ட இருந்து எப்படியாவது சனியனை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றதுக்காக முப்புடாதிக்கு கால் பண்றாங்க. அதுக்குள்ளேயே அந்த ரவுடி பசங்க வந்துட்டு போலீஸ் எல்லாத்தையுமே அடிச்சு போட்டுட்டு சனியனை கடத்திட்டு போயிடுறாங்க. ஐயா நீங்க இல்லாத நேரத்துல அந்த சனியனை ஆளை வச்சு கடத்திட்டாங்க அப்படின்னு முப்புடாதி கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. கோவில்ல சூடாமணி வைகுண்டம் இவங்க ரெண்டு பேருமே சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. விளக்கு போடுறாங்க. ஒவ்வொரு இடத்துக்குமே அந்த கேரளாக்காரன் துப்பாக்கியை எடுத்துட்டு கொலை பண்றதுக்காக ஒவ்வொரு இடமா நின்னுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பதான் கோவில்ல பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கிற பூசாரி இந்த கோவிலில் இருக்கிற ஒயர் அந்து போய் இருக்குது, அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி லைன்மேனை வர சொல்லியிருக்காங்க. அவங்களும் சரி பண்ணிட்டு இருக்கும்போது ஒயர் அந்து போயிருது. உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இந்த ஒயரை வந்து சரி பண்ணணும், அதுக்கு புதுசாக தான் ஒயர் வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. சண்முகமும் வேகமாக வந்தாடுறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு ஒடியாடுறாங்க. அதுக்குள்ள அந்த கேரளாக்காரன் பார்த்து பயந்து சுவிட்சில் கையை வச்சு ஆன் பண்ணி விட்டாடுறான். சண்முகத்தை பார்த்து பயந்து ஓடும்போது அந்த ஒயரையும் பிடிச்சாடுறான். உடனே சாக்கடிச்சு அதே இடத்துல பேச்சு மூச்சு இல்லாம அந்த கேரளாக்காரன் கீழே விழுந்தாடுறான். எதுக்காகயா சண்முகம் இவ்வளோ பதட்டமா ஒடியாந்துருக்கிற, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இவன் உன்னைய கொலை பண்றதுக்காக வந்திருக்கிறான், கையில பாருங்க துப்பாக்கி வச்சிருக்கிறான், கொஞ்சம் நான் அசந்திருந்தேன்னா உன்னைய சுட்டு இருப்பாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி உடனே நம்ம போலீஸுக்கு கால் பண்ணி இவனை பிடிச்சிட்டு போக சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ அதுக்கு முன்னாடி இவனுக்கு உசுறு இருக்குதா இல்லையேன்னு பாருங்க, சின்ன வயசு பையனா இருக்கிறான், இந்த கோவில் அவனோட உசுறு போகக்கூடாது, எப்படியாவது அவனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்கிறாங்க சூடாமணி. அப்பதான் சண்முகத்துக்கு ஒரு ஐடியா வருது. பரணி யாருக்காவது மூச்சு நின்று போச்சுன்னா ஹார்ட்டில் கையை வச்சு அழுத்தணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த டெக்னிக்கை இந்த கேரளாக்காரனை படுக்க வச்சு சண்முகம் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பையனை எப்படியாவது காப்பாத்தி கொடு அப்படின்னு சூடாமணி சாமி கிட்ட போய் கதறிக்கிட்டு இருக்காங்க.